DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்ன இன்னைக்கு பசிக்குதா, வந்து யாருன்னா வந்தாங்கன்னா பசி ஆடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாலலாம் முதல் கேள்வியாக கேட்பாங்க வீட்டுக்கு வந்தவங்கள. நம்மளுடைய விருந்தினர்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம கேட்குறது சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான். ஏன்னா சாப்பாடு அந்தந்த டைமுக்கு கொடுக்கறது மிக மிக முக்கியம். அது வந்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கே ஆகவே இருந்தாலும் சரி. ஓகே, பசி அப்படின்னா என்ன? பசிங்கிறது நம்ம உடலில் இருக்கிற அந்த இரைப்பையில் இருக்க வேண்டிய கண்டென்ட்டு அந்த அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுச்சுன்னா இந்த பேகு எம்டி ஆகுது. இந்த நான் இப்போ எம்டியாக இருக்கேன், எனக்கு எதனா வேலை கொடு, எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லுது பாருங்கள் சிக்னல். அந்த சிக்னல் தான் நம்ம வந்து பசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எல்லாரும் சொல்லுவோம் பசித்து புசி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் அந்த இரைப்பையும் நல்லா வந்து உங்களுக்கு வேலை பண்ணும். ஏற்கனவே பேக்கில் ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் நீங்கள் எதனா ஒரு ஃபுட்டையோ எதனா சாப்பிட்ற ஐட்டமோ கொடுத்தீங்கன்னா அதனால் இந்த என்ன சொல்கிறது, அரைச்சி கொடுக்க அதனால் முடியாது. இரைப்பையினுடைய வேலையே சும்மா கலக்கல் தான், மிக்சிங் வேலை தான், நோ அரைத்தல் வேலை. ஸோ அந்த மாதிரி அது மிக்சிங் பண்ணும்போது ஹெவியாக இருந்ததுன்னா நமக்கு போட்டு கலக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஓரளவுக்கு ஒரு ஹாஃப் ஸ்டமக்காக நம்ம உள்ள ஐட்டம் கொடுத்தோம்னா அது வந்துட்டு கலக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ சிக்னல் வந்த உடனே, அதாவது பசித்து அப்புறம் புசிக்கிறது நல்லது ஒன்று, ரைட். எந்த அளவுக்கு பசி வந்தால் நல்லது அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ காலையில் நான் வந்து டிஃபன் சாப்பிட்டேன்னு அப்படி சொல்கிறேன். ஸோ காலையிலன்னு சொன்னால் ஒரு 8, 8:30 மணி, சரி ஓகே. இல்லை 7 மணி சாப்பிட்டாச்சு. 8, 9, 10, 11, 12. இப்போ நான் at least minimum period of 3.5 hours கொடுக்கணும். ஸோ இதுக்கு அடுத்து இருக்கிற டைமில் வந்து மத்தியானம் வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காகவே. ஸோ அப்போ நம்ம சாப்பிடணும். இப்போ நம்ம சாப்பிடணுன்ற ஒரு நேரம் வந்ததுன்னா வயிறு முதல்ல என்ன சொல்லுதுன்னா ஸ்லைட்டாக கொஞ்சோண்டு எரியிற எரிச்சல்னு சொல்ல முடியாது, அந்த ஆசிட் வந்தாச்சு, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் அந்த இது சுரக்க வேண்டியது வந்தாச்சு. நான் ரெடி நீ ரெடியான்னு அது கேட்குது. அதாவது நான் ஆசிட் வந்தாச்சு, நீங்கள் மேலே ஃபுட்டு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய வேலையை செய்யும். இன்கேஸ் நீங்கள் அந்த ரைட் டயத்துக்கு ஃபுட்டு கொடுக்கல அப்படின்னா சுரந்த ஆசிட் எங்கே போகும்? ஸோ இது ஒரு பெரிய கேள்வி. ஸோ இந்த ஆசிட் தான் என்ன பண்ணுது, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுது, வெயிட் பண்ணுது, வெயிட் பண்ணுது, ஒன்றும் வரல. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ஃபுட்டும் கிடைக்கலையா அந்த டைமுக்கு, சுச்சுவேஷனில் அப்படி இருக்கீங்களா, தண்ணியாவது எடுத்து குடிச்சிடணும். குடிச்சிட்டா என்ன ஆகுதுன்னா இந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைல்யூட் ஆகிடும். அப்போ டைல்யூட் ஆச்சுன்னா ஒரு ஆசிடுங்கிறது அரிக்கிற தன்மை உடையது தானே.
ஆனால் இந்த ஆசிட் வந்து இங்கே தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா concentrated hydrochloric acid diluted hydrochloric ஆசிடாக மாறிடும். அதனால் உங்களுடைய ஜவ்வு படலத்தை கண்டிப்பாக அது அரிக்காது. ஸோ அதனால் இதைத்தான் முதல்ல என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். இதை செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தாப்பில் இது வந்து ஃபஸ்ட்டு காஷன் கொடுக்குது. ஃபஸ்ட் பெல் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க பசி எடுக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தாப்பில் ஏதாவது ஒரு டைமை நீங்கள் கண்டுபிடிச்சி ஏதாச்சும் கொஞ்சம் கொடுக்கணும் வயிற்றுக்கு. அதுதான் வந்துட்டு வயிறு கேட்குறது. இது வந்துட்டு உடல் கூறும் மொழின்னு நீங்கள் வச்சுக்கலாம். உடல் உங்களுக்கு கொடுக்குற சிக்னல் அதுதான் வந்து பசி எனக்கு கொடுன்னு சொல்லுது. அந்த டைமில் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி எரிச்சலாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி காய வச்சு நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுக்கும்பொழுது முதல்ல நீங்கள் சாப்பிட்றது வந்து லிக்விடாக சாப்பிட்றது தான் பெட்டர், கொஞ்சோண்டு. அதனால தான் சாப்பிட்றதுக்கு முன்னால் போய் உட்காந்தோடனே கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சிட்டு ஸ்டார்ட் ஈட்டிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எடுத்தோடனே சாலிடாக நம்ம சாப்பிட்டோம்னா இல்லை கெட்டியாக போட்டோம்னா சில டைமில் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சாம்பாரெல்லாம் விடாமல் லைட்டாக போட்டு சிலவங்க ட்ரையாக சாப்பிடுவாங்க, முழுங்குவாங்க. அப்படி முழுங்கும் போது அப்படி நின்றுடும் இங்கே சில டைமுங்களில். ஸோ அதை வந்து பிடிச்சிக்கிட்டு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க சிலவங்க. ஏன்னா ஃபுட்டு வந்து மேலேயும் வராது கீழே இறங்காது. ஏன்னா அதனுடைய வழுவழுப்பு தன்மையெல்லாம் அங்கே குறைஞ்சிட்டு அது வந்து ட்ரையாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த பைப்பு வந்து அலைகள் இப்படி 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 இருக்கும் மூமெண்ட். அந்த மூமெண்ட் இப்படி இருந்தால் தான் நீங்கள் மேலே போட்ட ஒரு கவளம் இறங்கி அது உள்ளுக்குள்ளே போகும். ஆனால் அந்த கவளம் இறங்காததுக்கு காரணம் இதோட மூமெண்ட் வந்து சரியில்லை, அதுக்கு வாட்டர் கண்டென்ட் சரியில்லை. ஸோ இந்த நிலையை நீங்கள் விடாமல் இந்த முதல்ல கொஞ்சோண்டு லிக்விடு குடிச்சிட்டு பேலன்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது என்ன செய்யணுங்கிறத அடுத்த எபிசோடில் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.